பொங்கலுக்கு சேல் போட்டாங்க, கல்யாணத்துக்கு சேல் போட்டாங்க, அதுக்கு சேல் போட்டாங்க, இதுக்கு சேல் போட்டாங்க. நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த கிறிஸ்மஸுக்கு சேல் இல்லையா, அதுவும் சத்தார்ல இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது, நீங்க பதறது எனக்கு விளங்குது. அதனால உங்களுக்காக வேண்டி கிறிஸ்மஸை முன்னிட்டு சத்தார்ல சேல் போட போறோம். என்னென்ன ஐட்டம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போறோம். நான் மட்டும் காய்ச்சிட்டு இருந்தேன் ஏரியாவில் வாங்கலாம் கொஞ்சம்.
அது சரி, வளமே மாதிரி தான்.
ரைட், சஃப்ராஸ் ப்ரோ அவர்கள் நம்மளுடன் கை சேர்ந்திருக்கின்றார். ரைட், காட்டுங்க என்னென்ன ஐட்டம் கொடுக்க போறீங்க, என்ன மாதிரி ப்ரைஸ்ல கொடுக்க போறீங்க?
நாங்கள் வந்து இப்படி வெட்டிங் ஃப்ராக்குகள், கிறிஸ்மஸ் நியூ இயருக்கான ஆஃபர் ஃப்ராக்குகள்லாம் 5000, 5000.
ரைட், இது 5000க்கு. இதில் இருக்கிற எதை எடுத்தாலும் 5000 அப்படியா?
எது இதிலிருந்து எதை எடுத்தாலும் உங்களுக்கு 5000.
இதெல்லாம் 5000 கொடுக்க காட்டுமா?
எல்லாம் 5000.
ஆ ரைட். ஆ
நிறைய ஐட்டம் இருக்குது. இது மட்டும் இல்லை,
அடுத்தது முக்கியமாக நான் காட்டுற ஏரியாவை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்குள்ளே இருக்கிற 5000 வேறு ஐட்டத்தை பிடிச்சி வச்சுட்டு அந்த நேரத்தோட லெஹங்காவில் சண்டை பிடிச்ச மாதிரி சண்டை பிடிக்காதீங்க. இதெல்லாம் 5000.
இது எல்லாம் 5000. இது இப்படி முன்னுக்கு ஒரு டிசைன், இப்படி பின்னுக்கு திருப்பினா இன்னொரு டிசைன்.
இன்னொரு டிசைன்.
ஃபுல் ஒர்க் தான் எல்லாம்.
ம், இது கல்யாணத்துக்கும் கொடுக்கலாம் போல இருக்குது.
கல்யாணத்துக்கு உடுக்கலாம், எல்லாத்துக்கும் உடுக்கலாம்.
இதில் இந்த நெட் ஷோல் வருது.
பர்த்டே ஃபங்க்ஷனுகள் எல்லாம். இது வந்து இப்படி ஷோலொண்டு சைடுக்கு கையோட இப்போ லேட்டஸ்ட்டாக இப்படி வருது. இது இந்த மாதிரி வரும்.
ஆ ரைட், ஃபேடாக இருக்கோ.
இது வந்து நல்ல ஃபேட், ஒரு 4 அடி ஃபேட் வரும் வந்து.
ம் ம் ம்
இது வெறும் 5000. இது மட்டும் இல்லை, இது மட்டுமா இருக்குன்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, இப்படி ஜோஜெட்லேயும் இருக்கு வந்து இழுத்து இழுத்து தனி ஜோஜெட், சிஃபோன் ஜோஜெட் மாதிரி.
இழுத்து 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 எறிவோம் உங்களுக்கு. ரைட், ஐட்டம். ம் ம்
இதுவும் வந்து சும்மா இந்த பெயிண்ட் ஒர்க்கெல்லாம் இல்லை, ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்,
ஃபுல்லாக த்ரெட் ஒர்க். ம்
நூல் ஒர்க்.
ரைட், 5000 டபுள் சைட்.
இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு சைட்டில் ரெண்டு பக்கமும் ஒர்க் தான். உங்களுக்கு வெறும் 5000.
ம், இப்போ இது எந்த ஏரியாவிலேருந்து, அந்த ஏரியாவிலேருந்து ஸ்டார்ட் ஆகி
அந்த ஏரியாவிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த ஏரியா மட்டுக்கும் வரும்.
கொஞ்சம் அப்படியே வாங்க கணக்கு காட்டுவோம். இது வரைக்குமா?
இது வரையும் வரும், இது வரையும் வரும்.
இது வரைக்கும் வரும். அதாவது உங்களுக்கு அங்கே இருக்க என்ட்ரன்ஸ், அதுல இருந்து வந்தீங்கன்னா அதில் ஒரு இந்த அந்த தட்டி இந்த தட்டியை விட்டுட்டு ஸ்டார்ட் ஆகி அப்படியே போகுது.
நாலாவது ரெக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இந்த அடிக்கு அந்த தொங்கல் வரைக்கும் போகுதா?
அப்படியே போய்
இந்த அடிக்கிற ஆல்ரவுண்டர் பசான் ப்ரோ மர அவரை காட்டுலன்னு போய்ச்சிடுவாரு. ரைட், இந்த அடிக்கு இது வரைக்கும் இருக்கிறது 5000. இதில் இருக்கிற எதை நீங்கள் இழுத்தாலும் உங்களுக்கு 5000 ரூபா.
வெறும் 5000, 5000.
ரைட், வேற என்ன டிசைன் காட்டுறதுக்கு இருக்கா மக்களுக்கு?
இன்னும் இருக்கு, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நூற்றுக்கணக்கான டிசைன் இருக்கு. எதை காட்டுறேன்னு எங்களுக்கே குழப்பமாக இருக்குது.
ஒரு ஒன்றரை ஒன்றை ரெண்டை ஒன்றை ரெண்டை காட்டுங்க போதும். என்ன எல்லாத்தையும் காட்ட போனால் மர சிக்கலாகும் வீடியோவில் இருந்தாகும்.
எல்லாத்தையும்
ரைட் ரைட்,
இதெல்லாம் வந்து 6 அடி ஃபயாட் இப்படி பிரிச்சுட்டா இப்படி வரும் வந்து
விரிச்சுட்ட பெட்ஷீட் மாதிரி இருக்கும். ரைட் ரைட்,
ஃபுல்லாக வரும் வந்து. இதெல்லாம் வந்து 25,000 30,000 ரூபா கொடுத்தாலும் இப்படி டிசைன் எடுக்க இயலாது. நாங்கள் வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எடுக்கிறாங்க. ரைட், இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்போ கிறிஸ்மஸுக்காக வேண்டி லோ பட்ஜெட்னு சொல்லியும் எதிர்பார்ப்பீங்க. இன்னொன்று வந்து இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாம் வந்து நல்ல நல்ல ஐட்டம். இப்போ 5000 கொடுக்காங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு இன்னொரு ஐடியா ஒன்று எடுக்கலாம். நீங்கள் சம்டைம் கிறிஸ்மஸ் டைமில் அந்த ஹோமில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுப்பீங்க.
ஹோமில் இருக்கிற ஆட்களுக்கு
அப்போ இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாம் நல்ல ஐட்டம், பட் உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வரும். இப்போ ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு அப்படி கொடுக்க, அப்படி செய்யலாம் தானே?
ஓ எத்தனையும் கொடுக்கலாம் வந்து.
ஓ, அப்போ அப்படி செய்யும்போது நீங்கள் அதுக்கும் வந்து இங்கே வந்து செலக்ட் பண்ணி டிசைனை பார்த்து சைஸை பார்த்து வேண்டியதை நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் பார்த்து தானே எடுக்க போகிறீங்க, நல்லதை பார்த்து எடுக்கலாம் நீங்கள்.
அப்போ உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளேயும் அது வரும். ஒரு ஐடியாவாக நீங்கள் என்ன செய்யலாம்?
பட்ஜெட்டுக்குள்ள அடங்கும். அடுத்தது முக்கியமான விஷயம், இதில் இருக்கிறது மட்டும்தான் இருக்குது வந்து, வேறு ஸ்டாக்கள் வேறு இடத்த இல்லை, இது மட்டும் தான் இருக்குது.
ம் ஸ்டாக் இல்லை. ம்
எக்ஸ்சேஞ்ச் நாங்கள் பண்ண மாட்டோம்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இப்போ நேரில் தானே வாரீங்க, வந்து பார்த்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
தெரிஞ்சு பார்த்து எடுக்கலாம் வந்து ஆன்லைனில்.
அடுத்தது ஒன்லைனும் இல்லையா? ஒன்லைனும் இல்லை, கால் பண்ண வேண்டாம், வேணாம். இங்கே டிரெக்டாக வாங்க. இப்போ என்னென்ன நாள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க?
நாங்கள் வந்து திங்கள்லேருந்து சனி மட்டுக்கும் ஓப்பனில் இருக்கும் வந்து.
ம் சனி வரைக்கும்
சீசன் டைம் வந்து சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையும் ஓப்பன் பண்ணுவோம். அதாவது காலையில் 9:30லேருந்து 6:30 மணி மட்டுக்கும் இந்த ஸ்டோர், அதாவது சேலுக்குரிய ஸ்டோர் திறந்திருப்போம்.
ஓப்பன் பண்ணுவீங்க, 6:30 மணி வரைக்கும். இதை நாங்கள் ஏன் அழுத்தி செல்கிறோம்னு சொன்னால், காலையில் 9:30க்கு ஸ்டார்ட் ஆகும், ஈவினிங் 6 மணிக்கு தானே, 6:30 மணி வரைக்கும் இதாகும்.
6:30 மணி மட்டுக்கும் டைம்,
6:30 மணிக்கு நீங்கள் உள்ளுக்கு நின்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் உள்ளுக்கு நிற்பீங்க. 6:31 ஆயினாலும் நீங்கள் வெளியில் நின்றீங்கன்னா சாரி .com. ஏன்னு சொன்னால் இங்கே வேலை செய்கிறதும் மனுஷன் தான், சரியா? இவ உயிரை கொடுத்து வேலை செஞ்சிருக்கா, நிறைய தியாகங்களை செஞ்சிருக்கா. அப்போ நீங்கள் பிரிச்சு விட்டு போட்டு போவீங்க, மடிக்கணும், அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. ஸோ அதை கருத்தில் கொண்டு தான் இந்த டைம், வேற எதுவும் இல்லை. நீங்கள் காலையில் வாங்க 9:30க்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
9:30க்கு. இது மட்டும் இல்லை, 5000 மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்பெஷலாக ஒரு ஐட்டம் ஒன்று இருக்கு வந்து
ரைட், இன்னொரு ஐட்டம் இருக்கு. ஐட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைடு ஓப்பன் சல்வார் இருக்குது.
Salwar, box model salwar.
Right, box model salwar. இப்போ இதில் இருக்கிற ப்ரைஸையும் சொல்லி, ரைட், ப்ரைஸை செல்ல மாட்டார், கொஞ்சம் நேரம் எடுக்குது.
இது வந்து இதெல்லாம் வந்து 3500 ரூபா.
3500 ரூபா எதிர்பார்க்காது.
யாரும் எதிர்பார்க்காத விலை, வேற எங்கும் கிடைக்காது வந்து.
ம் அது மட்டும் இல்லை, ஷோல்ட்ரிக்கு, அதில் ஷோல்ட்ரிக்கு.
கிழக்கு மாநிலத்திலே முதல் முறையாக ஷோல் வரும். இப்படி வித்தியாசமான ஜீன்ஸ், கொஞ்சம் பெகி ஜீன்ஸ் இப்படி வரும் வந்து,
ம் ரைட், எல்லாம் சேர்த்து
இப்படி வரும் வந்து 3500.
3500. ரைட்.
இப்படியும் வரும் வந்து. இது வந்து தனி பட்டு மெட்டீரியல், பட்டு துணியில் வர்றது வந்து.
ம்
இதுக்கு வந்து ஜீன்ஸ் இப்படி பிளாசோ மாடல் டைப்புக்கும் கொஞ்சம் பெகியா இப்போ லேட்டஸ்ட்டாக வர மாதிரி.
ரைட் ரைட் ரைட்.
இது நினைக்கிற மாதிரி விலை 5000 6000 இல்லை, வெறும் 3500.
ம் 3000. ரைட். இதுக்கு எதுலேருந்து எது வரைக்கும் ஐட்டத்தில் எல்லையை சொல்லுங்க.
இது வந்து large, XL, double XL, triple XL, 4XL, 5XL மட்டுக்கும் இருக்கு.
ஆ
5X
ஷுவரா? அப்போ ஒரு 4XL 5XL ஒன்று காட்டுங்க. ஆ
இது வந்து சைஸ் வந்து 5XL இப்படி வரும். இது வந்து தனி கொட்டன் வந்து,
சென்ன நம்ப மாட்டீங்க, சும்மா கடையில் எப்படி காட்டுறான்னு யோசிப்பீங்க.
தனி கொட்டன்.
எந்த அன்னைக்கு அடிச்சிருக்கீங்க 5XL
இப்படி ஜீன்ஸ் வரும். அதோட இப்படி ஷோல்
ஷோல் ஒன்று வரும். இது 3500.
3500 இருக்குது.
3500.
ஷோல் வந்து இப்படி வரும்.
Large XL
Large, XL, double XL, triple XL, 4XL, 5XL வெறும் 3500 ரூபா.
5XL வரைக்கும் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இதில் இருக்கிற ஐட்டம் இவ்வளோ
எல்லாம் வரும், எல்லாம் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு சைஸும் வரும்.
சைடு ஓப்பன் சல்வார் எல்லாம் 3500.
எல்லாமே உங்களுக்கு செட்டோடய இருக்கு வந்து. தனி தொப்பில்லை, செட்டாகவே ஜீன்ஸ் ஷோல் எல்லாம் சேர்த்து வர்றது வந்து.
ம் அதுக்குரிய
எல்லாம் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கும் வந்து.
ஜீன்ஸ் தானே.
என்ன இருக்குது ஜீன்ஸ், இப்படி ஃப்ளாசோ மாடல் ஜீன்ஸ்
ரைட், இன்னும் 2-3 டிசைனை காட்டுங்க மக்களுக்கு.
நிறைய டிசைன் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய டிசைன்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு 5 வேணும், 6 வேணும், 7 வேணுமென்று வந்து அப்படி இல்லை.
அப்படி இல்லை.
எல்லாம் ஸ்டாக் ஒன்று ஒன்று இருக்கிறது.
ஸ்டாப்.
குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது.
ம் ம் ஐட்டத்தை பார்த்துக்குங்க.
முடிஞ்சால் அதுக்கப்புறம் இல்லை.
ஃப்ரொக் ஐட்டம் அது வேறு, அது 5000.
இது வந்து பிரிண்டட் இல்லை, தனி நூல் ஒர்க்.
ஓ,
யாரும் பிரிண்டட்டை நினைச்சு கொள்ள வேணாம்.
இந்த ஐட்டம் வந்து சைடு ஓப்பன் சல்வார் 3500. குழப்பிக்கொள்ள வானம், நடந்த சம்பவத்துக்கான நான் சொல்கிறேன் நான். ரைட்
இது வந்து XXL
right. அதுக்குரிய ஷோல் இந்த அருகி
ஷோல். இது வந்து ஷோலுக்கும் ஸ்டோன்ஸ் பிடிச்சி வருது. இது வந்து பார்டரில் ஸ்டோன்ஸ் பிடிச்சி வருது.
பார்டரில் இது வந்து
இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கே போனாலும் எடுக்கையில் இந்த விலைக்கு சத்தா டெக்ஸுக்கு மட்டும் வந்தால் மட்டும்தான் இருக்குது.
ம்
வெறும் 3500 ரூபா.
ம் வளமையான டைலாக்.
உங்களுக்கு வளமையானது தான். இது கொஞ்சம் வித்தியாசம், தனி கொட்டும். என்ன வீடியோக்கு மட்டும்தான் இப்படி காட்டுறீங்க, நேரில் இப்படி காட்ட மாட்டீங்கன்னாட்டா அப்படி இல்லை. நீங்கள் வரும் பட்சத்தில் வந்து நிறைய இதோட
நிலைமைக்கு ஏற்ற மாதிரி காட்டுவோம் என்ன, நாங்களும் மனுஷன் தானே.
நிறைய காட்டுவோம். வந்து இப்படி டபுள் சைட் ஒர்க்.
அதாவது இப்போ இந்த ஆஃபர் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னால், நான் எப்போ என் பேஜில் வீடியோ போடுறேனோ அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் எப்போ முடியுது
31 நைட் 12 மணியோட க்ளோஸ்
ஃபுல்லும் கலாஸ். அதுக்கு முதல் ஐட்டம் முடிஞ்சால் முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே சட்டுன்னு பொட்டியை கட்டிட்டு வந்து இறங்கினீங்கன்னா சரிங்க.
முடிஞ்சிடும். யார் முந்துறீங்களோ அவங்களுக்கு இருக்கு உங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் பெருமதி மிக்க ஆடை வகை.
முந்திராக்களுக்கு எடுக்கலாம் ஐட்டம். ம் அடுத்தது இதில் இதுக்கு நான் சொல்லிக்கிறேன், ரிட்டன் இல்லை, ரிட்டன் ஓ
ரிட்டர்ன் எதுக்கும் இல்லை. வந்து இதுக்கு ஸ்டோரில் இருக்கிற சாமான் எதுக்குமே ரிட்டர்ன் இல்லை.
ஆன்லைன் இல்லை, வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போகலாம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து நிறைய பேர் கிஃப்ட் கொடுப்பீங்க. வந்து ஹோம் இருக்கு, வந்து கிறிஸ்டியன்ஸ் ஹோம் இருக்கு, அப்படி நிறைய இடங்கள் இருக்குது.
ம் ம்
கிஃப்ட் கொடுக்கணுமெண்டா உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே நல்ல உடுப்பு எடுக்கணுமெண்டா தவறாமல் கண்டிப்பாக சத்தா டெக்ஸுக்கு வாங்க. வேறு எங்கும் கிளையில் இல்லை.
வாங்க,
கிழக்கு மாநிலத்தில் மட்டக்களப்பில் மட்டும்தான் பிரதான வீதி மட்டக்களப்பு மட்டும்.
பிரதான வீதி. இந்த அருகிற செட்டில் ஃபுல்லாக எல்லாம் சைடு ஓப்பன் தானே இருக்கு இந்த செட்டில் ஃபுல்லாக.
வெறும் 3500. ஃபுல்லாக சைடு ஓப்பன்.
ரைட்
உங்களுக்கு எல்லா சைஸும் இருக்கு, எல்லா சைஸும் இருக்கு, எல்லா கட்டிங்கும் இருக்கு.
ரைட். இன்னொன்று பிரித்து காட்டுங்க, இன்னொன்றை பிரித்து காட்டுங்க, அதோட முடிப்போம் இதை.
சிலாக்கள் யோசிப்பாங்க, என்ன மெல்லியாக்களுக்கு மட்டும்தான் நான் உடுப்பு, உடமானாக்களுக்கு இல்லையான்னு. அப்படி இல்லை, எல்லா சைஸுக்கும் இருக்கு.
அதுக்குரிய சோல்,
வேண்டிய சைஸுக்கு எடுக்கலாம். 5XL மட்டுக்கும் உடுப்பு இருக்கு.
அதுக்குரிய சோல் தானே இது.
ஷோல் ஜீன்ஸ்
சோலை பிரித்து எடுக்கிறோம், கடையை விட்டு நிப்பாட்டிடுவாங்க நம்மளை. இந்த அருகி.
இருக்குது. ஜீன்ஸ் நல்ல பெரிய ஷோல், வெறும் 3500 ரூபா.
ரைட். அதாவது சைடு ஓப்பன் சல்வார் எல்லாமே வந்து 3500.
சைடு ஓப்பன் 3500.
சரியா? ரைட். பை சப்ரஸ்னா வளமையில் ஃப்ரொக் போடுவீங்க, லெஹெங்கா போடுவீங்க, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போடுவீங்க. இந்த சாரியில எல்லாம் கொஞ்சம் ஆஃபர் அப்படி.
ஆ கண்டிப்பாக, ஏன் இல்லாமல் இவ்வளோ போடக்க சாரி போடாமையா?
ரைட் ரைட். கீழே ஓட்டுறாம.
இப்போ உங்கள்கிட்ட விலையை கேட்க போகிறேன்.
ம் ம்
எப்படிங்க பாய்?
குறுக்கால செல்லுவேன் நான், இல்லை பிரச்சனை இல்லையா?
நீங்கள் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக நூல் ஒர்க், அதோட ஸ்டோன்ஸ் கல்லும் பதிச்சிருக்கு வந்து. எவ்வளோ ஒன்று கண்டுபிடிங்க அப்போ நீங்கள்?
ஒரு 25,000 ரூபா.
சரி, அப்படி இல்லை, வெறும் 1500 ரூபா. வெறும் 1500 ரூபா.
இப்போ லக் நான் நினைக்க இந்த சாரி இதுக்குள்ள இந்த லக்கில் மாட்டிருக்கோம் அப்படியா?
15,000 இல்லை, வெறும் 1500 ரூபா. லக்கண்டு இல்லை, அப்படி இல்லை,
இல்லை எல்லாம் 1500 ரூபாய்க்கு.
எல்லாம் 1500 ரூபா.
கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க டக்குன்னு வந்து சாரி எடுத்துட்டு கல்யாணத்தை முடிங்கடா. சும்மா சாரி விசாரிச்சா 25,000 30,000 போகுது.
ஃபுல்லாக ஒர்க், ஃபுல்லாக பிடிங்க. என்ன இருக்கு? ஹெட் பீஸ்லேருந்து கால் கட்டு ஃபுல்லாக வரும். இது வந்து நூல் ஒர்க்கும் கல் ஒர்க்கும் சேர்ந்தது, ஸ்டோன்ஸும் சேர்ந்தது. என்ன இருக்குது?
1500.
வெறும் 1500. இது மட்டும் இல்லை, தனி ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் இருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். நேரில் வந்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்லாம் கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்.
இப்போ ஒட்டு பிரியுது.
இப்போ என்ன உங்களுக்கு தான் வீடியோ காட்ட நாங்கள் என்ன பிரிச்சே காட்டுறோம் பேக்கிங்கில் இருந்து.
அடுத்தது இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இது அவங்களோட ஸ்டோருக்குள்ள இருக்கிற ஐட்டம். அதுக்கு தனியாக இடம் ஒன்று இருக்கு. அதில் தான் இந்த ஐட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. 300 கடையில் போயிட்டு வேற வேற ஐட்டத்தை தூக்கிட்டு சண்டை பிடிக்காங்க மக்கள். இந்த ஏரியாவுக்கு வாங்க, உங்களுக்கு காட்டுவாங்க இந்த ஏரியாவில் வைக்கிற இவ்வளோன்னு சொல்லி.
இப்படி வரும்.
அதில் இருந்து ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். ஆன்லைன் இல்லை, நீங்கள் வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கொள்ளலாமா? எல்லாம் 1500 ரூபா.
வெறும் 1500 ரூபா.
1500 ரூபா. வெறும் 1500 ரூபா.
வெறும் 1500.
வெறும் 1500 ரூபா.
20 வெறும் 10,500 இல்லை, 1500.
வெறும் வெறும் பேசுவான. ரைட். அடுத்தது மஞ்சள். என்ன ப்ரோ
ஒர்க்கை பார்த்தீங்களா?
ஹெவியான சாரி என்ன?
ஃபுல்லாகவே கல்லால் ஒர்க் பண்ணி ஸ்டோன்ஸ் ஒர்க் வந்து ஃபுல்லாக வெறும் 1500 ரூபா.
1500 ரூபா. எக்ஸாஸ்ட் பன்சியாய்.
குறிப்பிட்ட அளவு தான் ஸ்டாக் இருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்குறல வந்து இதில் இன்னும் தாங்க இன்னும் தாங்க
அதாவது வீடியோ போட்ட உடனே வாங்க.
உடனே வாங்க.
டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். பட் வீடியோ பார்த்த உடனே வந்தீங்கன்னா உங்களோட லக்கை பொறுத்து எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன இருக்குது?
காலையில் 9:30க்கு ஸ்டார்ட் ஆகும். திங்கள்ல இருந்து சனி வரைக்கும்
காலையில் 9:30லேருந்து 6:30 மணி மட்டுக்கும் இந்த சேல் ஸ்டோர் திறந்திருக்கும்.
பார்க்கலாம்.
நல்ல ஹெவி ஒர்க் சாரி, வெறும் 1500 ரூபா. ஃபுல்லாக ஒர்க் வந்து மயில் டிசைன் மாதிரி தான்.
மயில் மைதாய் மயில் மைதாய்.
இதெல்லாம் வந்து பிரிண்டட் இல்லை, எல்லா நூலும் ஸ்டோன்ஸ் எல்லாம் சேர்ந்தது.
ஸ்டோன் ஒர்க். இன்னொரு 2 சாரி காட்டலாமா?
தாராளமாக
நீங்கள் நினைச்சாலும் காட்ட விட மாட்டேன். 2 சாரி காட்டுங்க. வாவ், இப்படி ஐட்டம் 1500.
வெறும் 1500.
அடுத்தது லாஸ்டா?
வீடியோவில் ஒன்றை காட்டி போட்டோம். Last
last. Right.
ரைட். இப்போ இந்த 1500 இந்த சாரி செக்ஷன் இந்த ஸ்டோருக்குள்ள இந்த செக்ஷனில் இருக்குது, இந்த ஏரியாக்குள்ளே இருக்குது.
ஃபுல்லாகவே 1500.
இதில் இருக்கிற சாரி தான். இதில் இருக்கிற ஸ்டாக் முடிகிறதுக்கு இடையில வந்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து என்னோட சண்டை பிடிக்காங்க, கடையிலையும் சண்டை பிடிக்காங்க. அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்.
குறிப்பு எக்ஸ்சேஞ்ச் இல்லை,
எக்ஸ்சேஞ்ச் இல்லை, வந்து லைவ்ல பார்த்து தொட்டு பார்த்து பிரித்து நூல் பிரிஞ்சிருக்கா பெரிய இல்லையா அதா இதா எல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
வேற எங்கும் கிளையில் இல்லை.
சார் அதாவது மெயின் சொல்லுங்க அந்த டயலாக் வளமையா.
சரியா கட் பண்ணி தான். சரியா?
மட்டக்களப்பு பிரதான வீதி.
மட்டக்களப்பு பிரதான வீதி சத்தா டெக்ஸுக்கு வர விலை குறைஞ்ச ஆடையில சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய் உங்களை நத்தார் நியூ இயரை கொண்டாடுங்க.
ஆ ஆ எடுத்து நம்பி வாங்க சந்தோஷமா, நம்பி வாங்க சந்தோஷமா போங்க.
நம்பி வாங்க சந்தோஷமாக.
ரைட். சரி, இப்போ நீங்கள் கடைசி என்ன அஞ்சலில் வாரீங்க?
இப்போ எங்கிட்ட வந்து மட்டக்களப்பில் மட்டும் இல்லை, அங்கேருந்து பொத்துவில், நிந்தவூர், திருக்கோவில், காரைதீவு, கல்முனை, அக்கரைப்பத்து, மருதமுனை, அப்படியோ இஞ்சால பார்த்தா ஓட்டமாவடி, வாகரை, ட்ரிங்கோ, என் ஜஃப்னாலேருந்து கூட பசறை, பதுளையிலேருந்து கூட வார.
ஓ
அதுக்காக நாங்கள் இப்போ 5 ஃப்ரொக்கை மட்டும் காட்டி போட்டு விட்றோம் இல்லை, இன்னும் காட்ட போகிறோம். ஃப்ரொக் வந்து
ஏற்கனவே காட்டி வீடியோ லென்த் ஆயிருக்குவா?
பிரச்சனை இல்லை, காட்டுங்க வந்து. ஏன்னா மக்கள் வந்து திருப்தியாக போகணும்.
சரியா சரியா.
இந்த முறை கிறிஸ்மஸும் நியூ இயரும் வந்து சத்தாவில் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து வீடியோவில் காட்டினா தான் ஆட்கள் நினைப்பாங்க வந்து இப்படி ஃப்ரொக்கெல்லாம் இருக்கா.
ம் இவ்வளோ சொல்கிற மாதிரி ஜிங்கி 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 பொண்ணுங்க ஜிங்கி ஜிங்கி
இதே பார்க்க இப்படி இருக்கும், போட்டால் 6 அடி ஃபேட் இப்படி வரும்.
நல்லா இருக்கும். ம்
இதே முன்னுக்கு மட்டும் ஒர்க் இல்லை, இப்படி ஒர்க் வரும் வந்து.
ம் பின்னுக்கும் பேக்கரிக்கு. ம் 5000.
இது ஒன்று வெறும் 5000 தான். நீங்கள் பயப்படாமல் வந்து கேட்கலாம். இப்படி வரும், விரிக்கிறது கூட இடங்கானாது வந்து, அவ்வளோ ஃபேட் வந்தது.
விரிச்சார் தானே. ஓ
வெறும் 5000,
வலை மாதிரி தான். ம் 5000.
வெறும் 5000.
அடுத்தது
இதெல்லாம் வந்து வித்தியாசமான மெட்டீரியல், தனி நெட் இல்லை.
ஐட்டம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கு.
இதெல்லாம் ஒரு பீஸ் தான், யூனிக் பீஸ் தான். இங்கே
ம் ரைட். அடுத்தது
எல்லாம் யூனிக் பீஸ் தான். நினைப்பீங்க என்ன எல்லாம் ஃபுல் ஒர்க்காகவே இருக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக கொடுக்குறாங்க நிறைய பேர் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்கிட்ட இருக்கு
ம் இருக்கு.
இப்படி.
ரைட்.
அது மட்டும் இல்லை, சிலாக்கள் நார்மலாக வெட்டிங் செய்வாங்க வந்து, நார்மலாக வெட்டிங்க்கு வேணும் சொன்னால்
போதும். கடைசி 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 கடைசி. ரைட்.
ஒன் பீஸ் தான். இந்த லெஹெங்காவும் இருக்கு வந்து,
ஆ ரைட். அதான்
உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் மைக் இறையிற மாதிரி கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னு சொன்னால் லெஹெங்கா இருக்குது. லெஹெங்கா வந்து செட் ஆஃப் கலெக்ஷன் அப்படியே வச்சிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு எதை எடுத்தாலும் 6000 ரூபாய்க்கு அந்த லெஹெங்கா உங்களுக்கு வரும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் காட்டிட்டு இருக்கோம். வேற ஒன்று நாங்கள் அந்த இடத்துல பெருசாக பேசலை, உங்களுக்கு டிசைன் காட்டினோம். பட் அந்த லெஹெங்கா வந்து 6000. இதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல சொல்லினோம். மைக் கொஞ்சம் இஷ்யூவால் தான் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன் அதுக்கு.
6000.
எதை எடுத்தாலும் 6000 லெஹெங்கா. எல்லாம் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு மாத்திரம். அதுக்கப்புறம் வந்து கேட்கக்கூடாது வந்து
அதாவது இந்த வீடியோ போட்டதுல இருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் கையிருப்பு இல்லை உள்ளவரை மாத்திரமே மாத்திரமே.
உள்ள வரை மட்டுமே.
ரைட். இதுல எதுலேருந்து எது வரைக்கும்?
இதுல இருந்து இவ்வளவு வந்து இந்த ட்ரெக் ஃபுல்லாகவே வரும் வந்து. இந்த ட்ரெக் ஃபுல்லாகவே வரும். என்னடா நெட் மட்டும் தான் காட்டிட்டு இருக்காரு வந்து, இது நாங்கள் எடுத்துட்டோம்னு இருந்தால் அப்படி இல்லை. இப்படி பட்டுல
6000 ரூபா.
12,000 13,000 விற்கிறதெல்லாம் உங்களுக்கு வெறும் 6,000. வேற எங்கும் இல்லை, சத்தாரில் மட்டும்தான். இப்படி வரும். ஃபுல்லாக நூல் ஒர்க், த்ரெட் ஒர்க் பண்ணிருக்கு வந்து கோல்டு கலரால. 100 ஆளுக்கு எடுத்து கொடுக்கலாம் இப்படி. வெறும் 6,000.
ரைட்.
கண்டிப்பாக டைமுக்கு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம்.
ஓ ஓ
சொன்ன மாதிரி செலெக்ஷன் எல்லாம் இருக்கும்.
ஆன்லைன் இல்லை, எக்ஸ்சேஞ்ச் இல்லை. காலையில் 9:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் கையிருப்பு உள்ள வரை மாத்திரமே.
6:30 மணிக்கு
ரைட். இன்னும் ரெண்டு ஐட்டத்தை காட்டுங்க.
உங்களுக்கு காட்ட காட்ட நாங்கள் காட்டிகிட்டே இருப்போம்.
ஓ, இப்போ ரெண்டு ஐட்டத்தோட நான் ஸ்டாப் பண்ண போகிறேன். ம்
கலர்களும் தருவோம்.
ரைட். வந்து பார்த்து எடுத்துக்கங்க, சரியா?
இப்படி வரும்.
ரைட். பிளாக்ல.
இப்போ இதில் நீங்கள் யோசிக்கலாம், அந்த என்ன பெரிய ஆட்களுக்கு தான் இருக்கு, சின்ன ஆட்களுக்கு எதுவும் இல்லையா கொடுக்குறதுக்குன்னா?
ம்
அப்படி இல்லை, அதுக்கு நாங்கள் வச்சிருக்கோம் வெறும் 5,000 லெஹங்கா.
வெறும் 5000. ரைட். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ரைட்.
இது ஃபுல்லாக இருக்கிறது வெறும் 5,000
சின்ன ஆக்களுக்குரிய ஐட்டம். ரைட். சின்ன ஐட்டம். அப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரி 5000த்தில் லெஹெங்கா எங்கே இருக்குது, 6000த்தில் லெஹெங்கா எங்கே இருக்குது, 5000 ரூபாயோட ஃப்ராக் எங்கே இருக்குது, 1500 ரூபாயோட சாரி எங்கே இருக்குது, 3500 ரூபாயோட சைடு ஓப்பன் சல்வார் தானே, சல்வார் எங்கே இருக்குதுன்னு கேட்டு வந்து பார்த்து எடுங்க.
சல்வார் பாக்ஸ் மாடல்.
வேறு வேறு ஐட்டத்தை தூக்கிட்டு சண்டை பிடிக்காம.
இப்போ நீங்கள் பயப்படாமல் இதை கொண்டு போய் கொடுக்கலாம். இது எல்லாமே ப்ளவுஸ் எல்லாம் தச்சே இருக்கு.
ரைட். இது சின்ன ஆக்கள்றது.
சின்ன கடை இது 10,000 12,000 ரூபா விற்கிற பெருமதி உள்ள இது வந்து நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக பட்ஜெட்டோட கொண்டாடுற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி வெறும் 5,000, வெறும் 5,000.
ம் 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 உங்கள் சேவை எங்களுக்கு தேவை.
தேவை எல்லாம் வந்து ஸ்டாக் குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் இருக்கு வந்து, கூடுதலாக இல்லை வந்து.
ஓ ரைட்.
ஸ்டாக் முடிஞ்சால் நாங்கள் இந்த இதை க்ளோஸ் பண்ணிடுவோம் சேலு.
க்ளோஸ் பண்ண. ரைட். நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்தீங்கன்னா ஓகே. ரைட்.
ஷோல் எல்லாம் ஃபுல் ஒர்க் வந்து
அப்போ குட்டி ஆக்கள்ற லெஹெங்கா வந்து வெறும் 5000 ரூபாய்க்கு.
வெறும் 5,000, வெறும் 5,000.
ஆன்லைன் இல்லை, அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் இல்லை, வந்து பார்த்து எடுக்கலாம். காலையில் 9:30லேருந்து 6:30 மணி வரை.
6:30 மணி மட்டுக்கும் வாங்க. வேற எங்கும் கிளைகள் இல்லை, சத்தா டெக்ஸ்டைல் மட்டும்.
கிளைகள் இல்லை. மட்டக்களப்பு பிரதான வீதியில். ம் ம்
20 சைஸ்லேருந்து 40 சைஸ் மட்டுக்கும் வரும்.
அதான்
குறிப்பிட்டது 5 வயசுலேருந்து 12 வயசு மட்டுக்கும் இருக்கு, வரும்,
வரும். லிமிட்டட் ஸ்டாக், போனால் வராது, பொழுதுபட்டா கிடைக்காது.
கிடைக்காது.
ரைட்.
வெறும் 5,000.
5000
6,000 ரூபாய்க்கு மேலே இந்த ஸ்டோரில் வந்து சேலுக்குரிய ஐட்டம் வேறு எதுவும் இல்லை.
இல்லை.
1500, 3500, 5000, 6000 இவ்வளவும் இருக்கு வந்து.
300, 5000, 6000 இருக்குது. ரைட்
இதை நீங்கள் விலை கூண்ணத்தை எடுத்துகிட்டு 6000 ரூபாய் தாங்கன்னா அப்படி இல்லை. நாங்கள் இப்போ வீடியோவில் காண இவ்வளோ ஐட்டமும் வரும்.
ஐட்டம். அதுக்கு தானே சொல்கிறேன், நீங்கள் வந்து கேளுங்க, ஐயா என்னோட ஃப்ரொக் எங்கே இருக்குன்னு கேளுங்க. அடுத்தது 3500 சைடு ஓப்பன் சல்வார் எங்கே இருக்குன்னு கேளுங்க. 1500 சாரி எங்கே இருக்குன்னு கேளுங்க. அடுத்தது 6000 ரூபாய் லெஹங்கா எங்கே இருக்குன்னு கேளுங்க.
லெஹெங்கா
5000 ரூபாய் லெஹங்கா எங்கே இருக்குன்னு கேளுங்க.
லெஹெங்கா அங்கே இருக்கேன்,
அவங்க எல்லையை ஒன்று காட்டுவாங்க. அந்த எல்லைக்குள்ளே நின்று நீங்கள் விளையாடுங்க. இழுத்து எறிஞ்சு நீங்கள் விலையை கேளுங்க, இப்படி எறிஞ்சு கேளுங்க.
விளையாடுங்க, இழுத்தறிஞ்சு விளையாடுங்க. கடைசியாக
அதுக்கு மிஞ்சி எல்லையை காட்டி தரலன்னு சொன்னால் கேமை கேளுங்க. அது உங்களுக்கு அலவுட் தந்துருக்கு.
ஃபைனலாக ஒன்று காட்டுறோம். Only one piece வேண்டியாக்கள் எடுக்கலாம்.
right, 5000.
Only 5000.
Right. இப்போ உங்களுக்கு லேடிஸுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கான எல்லா ஆஃபருமே காட்டி முடிஞ்சு இப்போ நிறைய ஆம்பளைகள் வீடியோ பார்த்துட்டு கேட்பீங்க, என்ன சத்தாரில் பொம்பளைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆஃபர் கொடுக்கீங்க அப்படின்னு சொல்லி. நம்பினார் கைவிடப்படார். ஆம்பளைகளுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. அதுக்கு வந்து அடுத்த வீடியோவை மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்க. அதில் வந்து ஆண்களுக்குரிய ஆஃபர் அப்படியே மலை மாதிரி பொலி எரிக்குதா, மலை சாரல் மாதிரி. இதை இந்த அளவான விஷயம் தான் நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். எல்லாமே வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சேர்த்து ஹோமில் நிறைய வீடியோ இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க, அவங்களுக்கு உரிய உடுப்புகள் எடுக்கலாம். அதே மாதிரி கிறிஸ்மஸ், அதே மாதிரி இதர பண்டிகைகளும் அண்மையில் வர இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் எடுக்கலாம். மறக்காமல் Sattar Textileனுடைய ஃபேஸ்புக் பேஜ் அண்ட் டிக்டாக் மற்ற மற்ற விஷயமெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் போட்டால் ரைட், நம்பர் போடையா? ரைட், நம்பர் போடுறேன். போட்டிருந்தா கோல் அடிங்க, போடாட்டி கோல் அடிக்காதீங்க. மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க.
நேரடியாக வாங்க.
ஸோ இந்த வீடியோவை எவ்வளோ கேளுமோ அவ்வளோக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.